இருபத்தாறுல எலெக்ஷன் வருது, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இந்த ஆட்சி கடந்த அஞ்சு வருஷமா வந்து ஆட்டோக்காரங்களை ரொம்ப சபிச்ச மாதிரி ஆகி போச்சு.
இந்த ஆட்சி முடிய போகுது, இனி ஒன்றும் செய்ய முடியாது.
குறுகிய காலத்துல நம்ம நாடு வல்லரசு நாடாக போகுது. அதுக்கு காரணமே பிஜேபி தான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் பிஜேபி ஓட்டு போடுறேன் நான்.
துப்புரவு தொழிலாளிகளுக்கு ஸ்டாலின் வந்து எங்களுக்கு நல்லா செஞ்சிருக்காரு.
நீங்க வேலை வாய்ப்பை கொடுங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம்னு அப்படின்னு நம்ம கேட்கணும்.
ரெண்டு கட்சிக்காரங்களும் நல்லா மக்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு செய்யலை, பணத்தை கொடுத்து ஜெயிக்கலாம்னு பார்க்குறாங்க.
திமுக போடலாம் பார்த்தா திமுக வந்து செய்யறது பூரா அராஜகமா தான் இருக்கு.
ஐயாயிரம் ரூபாய் போட்டாங்க, எதுக்கு போட்டாங்க, ஏன் போட்டாங்கன்னு தெரியாது.
ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, அதுக்கு போய் மாறினாலும் மாறுவேன் சொல்ல முடியாது. வயசாயிருக்குல, அறுபத்தஞ்சு வயசாயிருக்குல.
டிஎம்கே தவிர வேற யாருக்குனாலும்.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
டிஎம்கேக்கு தான்ப்பா.
என்ன காரணம்?
என்ன காரணம், எல்லாம் நல்லா நல்லபடியா நல்லா நல்லா பண்ணிட்டு இருக்காரு. எங்க ஆட்டோ டிரைவருக்கு மட்டும்தான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அவர் வந்து இந்த மினி பஸ்ஸு ஃப்ரீ பஸ்ஸு விட்டதெல்லாம் ஓகே தான். இந்த மினி பஸ்ஸையும் சேர்த்து விட்டுட்டாங்க. அது கிராமப்புறங்களில் விடணும். அதை வந்து சிட்டிக்குள்ள எல்லா வண்டியுமே சிட்டிக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. கிராமத்தில் எந்த வண்டியுமே இல்லை. கிராமத்தில் உள்ள மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சிட்டிக்குள்ள விட்டதுனால எங்கள் ஆட்டோ ஆட்டோ வாழ்வாதாரம் எங்களுக்கு ரொம்ப பாதிக்குது. அதை வந்து ஒழுங்குபடுத்துனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த ஆட்சி முடிய போகுது, இனி ஒன்றும் செய்ய முடியாது. நீ அடுத்து அடுத்த ஜெயிச்சு வந்தனாலும் எங்களுக்கு எதனாலும் ஒரு ஆட்டோக்குன்னு எதனாலும் ஒரு உதவி பண்ணுவாருன்னு நம்புறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் அதிமுகவுக்கு தான்ப்பா போடுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொரோனா காலங்களில் வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டப்பயே வந்து எடப்பாடியார் வந்து ரொம்ப மக்களுக்கு உதவி பண்ணாரு. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஆட்சி கடந்த அஞ்சு வருஷமா வந்து ஆட்டோக்காரங்களை ரொம்ப சபிச்ச மாதிரி ஆகி போச்சு. மினி பேருந்துகள் நிறையா விட்டாங்க, இலவச பஸ் இலவச பஸ்ன்னு. அதாவது ஒரு தொழிலை அடிச்சு இன்னொரு தொழிலை உருவாக்கி என்ன பண்ண போறாங்க? ஒருத்தவங்க கண்ணில் குத்திட்டு இன்னொரு மக்களுக்கு நல்லது பண்றது தப்பு. இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா எங்க ஆட்டோ தொழிலே ரொம்ப நலிவடைஞ்சு போச்சு. வாழ்வாதாரத்தை இழந்துட்டோம். கடன்ற பேர்ல கந்துவட்டிக்காரங்க புகுந்து எங்களை பூரா டார்ச்சர் பண்ண மாதிரி பண்றாங்க. எங்களுக்கு வா வண்டி ஓட்டி கடன்காரன் கொடுக்கறதுக்கே சரியா இருக்கு. எங்க குடும்பத்துல எல்லாம் இதனால பிரச்சனை அதிகமா இருக்கு. ஒரு நல்ல ஆட்சி வரணும்.
குறுகிய காலத்துல நம்ம நாடு வல்லரசு நாடாக போகுது. அதுக்கு காரணமே பிஜேபி தான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் பிஜேபி ஓட்டு போடுறேன் நான். திமுக போடலாம் பார்த்தா திமுக வந்து செய்யறது பூரா அராஜகமாக தான் இருக்கு. மினி பஸ்ஸுகளை விட்டு ஆட்டோ ஆட்டோ வாழ்வாதாரத்தை குறைச்சிட்டாங்க. ரொம்ப சிரமமா இருக்கு. அதனால பிஜேபி இந்த முறை பிஜேபி ஓட்டு போட போறோம்.
எலெக்ஷன் வருது, யாருக்கு உங்க ஓட்டு போடுவீங்க?
டிஎம்கே கிட்ட.
என்ன காரணம்?
காரணம்னா என்னுடைய மனைவி, என்னுடைய மகள் எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. அதாவது இலவசமாக கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே நான் அந்த டிஎம்கே சர்க்காரில் தான் பிள்ளைகளுக்கு பூரா அந்த ரெண்டு குழந்தைகள் திட்டம் இருக்குல்ல, ரெண்டு குழந்தை ஆண் வாரிசு இல்லாத குழந்தைகள் என் மகளுக்கு ரெண்டு பேருக்குமே நான் எழுதி போட்டு வாங்கியிருக்கேன். திருமண உதவித்தொகை வாங்கியிருக்கேன். எனக்கு ஓய்வு தொகை உதவித்தொகை கொடுக்குறாங்க. எல்லா சலுகையும் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இப்போ சமீபத்தில் இப்போ ஐயாயிரம் ரூபா வேறு ஏற்றிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே அவங்க செய்கிறாங்க. வேலை வாய்ப்பு வந்து நம்ம படித்ததுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற வேலை வாய்ப்பை பார்த்துக்கிட்டே நான் படித்ததுக்கு தகுந்தாப்புல வேலையை எழுதி போட்டு பல இடங்களுக்கு மனு கொடுத்து எனக்கு கிடைச்ச வேலை பார்க்குறேன், இல்லைன்னா கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு நான் வந்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது, யாருக்கு உங்க ஓட்டு போடுவீங்க?
நான் வந்து திமுக தான் போடுவேன்.
என்ன காரணம்?
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, எங்களுக்கு வந்து துப்புரவு தொழிலாளிகளுக்கு ஸ்டாலின் வந்து எங்களுக்கு நல்லா செஞ்சிருக்காரு. அதனால மதுரை மாநகராட்சி துப்புரவு தொழிலாளிகளுக்கு இப்போ உணவுகள்லாம் கொஞ்சம் நல்லபடியாக கொஞ்சம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது, முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வந்து துப்புரவு தொழிலாளிகளுக்கு இன்னும் தொகுப்பூதிய பணியாளர் கிராம ஊராட்சி பதினோரு கிராம ஊராட்சியாளர்களுக்கு இன்னபடி எங்களுக்கு வந்து மதுரை மாநகராட்சி வந்து எங்களுக்கு இன்னும் அவரே ஸ்டாலின் ஐயா செஞ்சிருந்தாருன்னா மதுரை மாநகராட்சி இன்னும் நல்லா சிறப்பாகவும் இருக்கும். ரெண்டாவது இன்னொன்று கேட்டிங்கன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ வந்து ஆண்டுகள் வந்து பதிமூணு வருஷம் ஆச்சு, பதினாலு வருஷம் ஆச்சு எங்களுக்கு. ஸ்டாலின் ஐயா வந்து எங்களுக்கு தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு எங்களுக்கு நிரந்தரப்படுத்துறேன்னு சொன்னார். அது ஐயா ஸ்டாலின் ஐயா செஞ்சிருந்தாருன்னா இன்னமும் சீரும் சிறப்பாக துப்புரவு தொழிலாளிகள் இன்னும் சீரும் சிறப்பாக இன்னும் வாக்களிப்பதற்கு ரெடியாக இருக்காங்க.
அஞ்சு வருஷம் எதுவுமே செய்யாதது வந்து செய்யாதனால ஒன்றும் எதுவும் கிடைக்க பிரயோஜனம் கிடையாது. தூய்மை பணியாளர்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாரும். இப்போ ஒரு வேலை வாய்ப்புன்னு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. படித்தவங்களுக்கே வேலை வாய்ப்பு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அவங்ககிட்டே கேட்கணும். நம்ம ஏற்று கேட்கும் போது என்ன கேட்கணும்னா, இது நீங்கள் வேலை வாய்ப்பை கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறோன்னு அப்படின்னு நம்ம கேட்கணும். அது ஒரு விஷயம். இன்னும் நிறைய ஏகப்பட்டது இருக்கு. அந்த நாலு வருஷமே ஒன்றுமே செய்யாதவங்க இப்போ புதுசாக வரவங்களும் செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா நமக்கு தெரியாது. அதனால என்ன செய்யணும்னா ஒரே ஒரு கேள்விதான், வரவங்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எலெக்ஷன் அவங்க போடுமா போட வேணாமான்னு கரெக்டாக இருக்கும். இப்போ ஐயாயிரம் ரூபா போட்டாங்க, எதுக்கு போட்டாங்க ஏன் போட்டாங்கன்னு தெரியாது. அது எப்படினாலும் இருக்கலாம், என்னென்ன டிசிஷன் இருக்கலாம். இப்போ எலெக்ஷன் வரனால அதுக்கும் இருக்கலாம், வேற காரணங்களும் கண்ணோட்டங்களும் இருக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது, யாருக்கு உங்க ஓட்டு போடுவீங்க?
ரெண்டு கட்சிக்காரங்களும் நல்லா மக்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு செய்யலை. பணத்தை கொடுத்து ஜெயிக்கலாம்னு பார்க்குறாங்க. ஆனால் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
ஆனா யாருக்கு உங்க ஓட்டு?
எப்படி சொல்கிறது, நல்லவர்களுக்கு பார்த்து போடுறோம் அப்படின்னு
ஏதாவது ஒரு கட்சி இருக்கும்ல.
பேட்டி கொடுத்துருவாரு விஜய்.
விஜய். என்ன காரணம்?
இளைஞர் தொழில் வளர்ச்சி நாடு நல்லா இருக்குன்னு நினச்சோம்னா வயசானவங்கெல்லாம் நாட்டை அதே பாதையில் இருக்காங்க, தொலைநோக்கு பார்வை இல்லை. அதனால் நல்ல சிந்தனை உள்ளவங்க, பணம் எதுவும் எதிர்பார்க்காத, அரசியலில் பணம் எதிர்பார்க்காத இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பார் அப்படின்றலாம் நம்பிக்கை இருக்கு.
நாங்கள் ரெட்டாலைக்கு ஓட்டு போடுவோம்.
என்ன காரணம்?
எங்களுக்கு அம்மா அப்பா காலம் சின்ன பிள்ளைலேருந்து அம்மா எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால அம்மாவுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். அவங்க செஞ்சாலும் செய்யலைனாலும் எங்களுக்கு அம்மா ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அம்மாவுக்கு தான் ஓட்டு போடுவோம் எப்பயுமே. அவங்க காசு கொடுத்தாலும் சரி கொடுக்கலாம்னு நாங்கள் ரெட்டாலைக்கு தான் ஓட்டு போடுவோம். என்னைக்குமே மாற மாட்டோம். நாங்கள் இருக்க தட்டிக்கும் ரெட்டாலைக்கு. அப்புறம் எங்களுக்கு பின்னாடி யாருக்கு போட்டு போகிறாங்களோ பரவாயில்ல, எங்கள் விட்ட நாங்கள் ரெட்டாலைக்கு தான் போடுவோம்.
எலெக்ஷன் வருது, யாருக்கு உங்க ஓட்டு போடுவீங்க?
நாங்கள் வந்து ஆரம்பத்தில் ம திருமங்கலத்தில் இருந்தோம். அப்போ ரெட்டை இலையில தான் போடுவோம். ரெட்டை தான் எங்கள் அப்பா செயலாளராக இருந்தார். இப்போ வந்து கலைஞருக்கு தான் போடுறோம்.
என்ன காரணம்?
என்ன காரணம், அப்போதைக்கு அவங்க இருக்கையில் எங்கள் அப்பா அவங்க இருக்கையில் அந்த கட்சியிலே இருந்துட்டாங்க. இப்போ நம்ம வேறு கட்சி மாறுவோம்னு நாங்கள் இப்போ கலைஞருக்கு தான் நாலஞ்சு வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது, யாருக்கு உங்க ஓட்டு போடுவீங்க?
யாருக்கு? நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கம்யூனிஸ்ட்டு தான், நாங்களும் கம்யூனிஸ்ட்டு தான். அதனால நாங்கள் கம்யூனிஸ்ட்டை தான் ஓட்டு போடுவோம்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா நாங்கள் பரம்பரையாக கம்யூனிஸ்ட்டு தான். அதனால நாங்கள் கம்யூனிஸ்ட்டுக்கு தான். யார் காசு கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் நாங்கள் இதுவரையும் வாங்கினது இல்லை, வாங்கவும் மாட்டோம். அப்படியே நாங்கள் ஓட்டு போட்டாலும் கம்யூனிஸ்ட்டை தான் ஓட்டு போடுவோம் நாங்கள்.
நான் இன்ன வரைக்கும் அம்மா கட்சியில தான் போட்டேன். இன்னும் போய் பூத்தில் போனால் தான் யாருக்கும் தெரியல. அவர் ரெண்டாயிரம் கொடுக்குறாரு, ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு. அதுக்கு போய் மாறினாலும் மாறுவேன், சொல்ல முடியாது. வயசாயிருச்சுல, அறுபத்தஞ்சு வயசாயிருச்சுல, என்னப்பா செய்ய சொல்லுங்க. ஆயிரம் ரூபா வாங்குறாங்க மக்கள், அதுக்கு நினச்சிதான் நான் அவர் எடப்பாடி ஜெயிச்சு வந்து அவர் ரெண்டாயிரம் போட்டுட்டு இருக்காரு. சரி.
எலெக்ஷன் வருது, யாருக்கு உங்க ஓட்டு போடுவீங்க?
நாங்கள் தமிழக வெற்றி கழகம் தான்.
என்ன காரணம்?
புதுசாக ஒரு ஆட்சி அமையணும். மாற்றி மாற்றி ரெண்டு கழகத்துக்கு போட்டு என்ன பண்ணோம்? ஒன்றும் பண்ண முடியல. புதுசாக ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது, யாருக்கு உங்க ஓட்டு போடுவீங்க?
டிஎம்கே தவிர வேற யாருக்குனாலும்.
என்ன காரணம்?
டிஎம்கே மட்டும் பிடிக்காது, அதனால டிஎம்கேக்கு ஓட் போட மாட்டேன். அண்ணாமலை இல்லைன்னா விஜய், ரெண்டு பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தவங்க.
திமுகவுக்கு உதவி செய்யணும்.
என்ன காரணம்?
திமுக வந்து சமூக நீதி கட்சி, மக்களுக்காண்டி உண்மையாக உழைக்கிறது, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர் உழைக்கிறது, பெண்களுக்கு நிறைய உதவி ஸ்டாலின் செஞ்சிருக்காரு. நேற்று கூட ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்காரு.
ம்.
இதுவும் மாசமாக ஆயிரம் ரூபாய். தமிழ் புதல்வன், புது புதுமை பெண் திட்டம் நிறையா செஞ்சிருக்காரு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக தான் உறுதி ஆட்சி வரும். கூட்டணி வலுவாக இருக்கு, யாரும் விட்டு போக மாட்டாங்க. திமுக கண்டிப்பாக வரும். எங்கள் குடும்பமே திமுக குடும்பம், பாரம்பரிய குடும்பம். எங்களை துண்டத்தனமாக வெட்டி போட்டாலும் உதயசூரி உதயசூரி தான் நாங்கள் கிடப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது, யாருக்கு உங்க ஓட்டு போடுவீங்க?
கண்டிப்பா டிவிகே தான்.
என்ன காரணம்?
Because ஒரு சேஞ்சஸ் வரணும். எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து ரிப்பீட்டடான ஒரு பார்ட்டிஸ் தான் வர மாதிரி இருக்கு. ஸோ ஒரு சேஞ்ச்க்காக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வருது, யாருக்கு உங்க ஓட்டு போடுவீங்க?
நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம்.
என்ன காரணம்?
ஒரு மாற்றம் வரட்டும் தான். இப்போ இருக்கிற இதை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கும். பிள்ளைய படிப்புக்கு எல்லாத்துக்கும் ஒரு அத்தியாவசிய ஒரு விலைவாசியெல்லாம் கூடிக்கிட்டே போகுதுல்ல, அதெல்லாம் குறைக்கிறதுக்கு ஒரு மாற்றம் வரணும்.
ம். யாருக்கு உங்க ஓட்டு போடுவீங்க?
என்னோட ஓட்டு சீமானுக்கு.
என்ன காரணம்?
எனக்கு வந்து புதுசாக ஆட்சி அதிகாரத்தில் யாராவது வரணும், லஞ்சம் இல்லாத ஒரு கட்சியாக நான் தேடிட்டு இருக்கேன். அப்படி எனக்கு தோன்றது சீமான் தான். அதனால் அவருக்கு போடலான்னு என்னோட ஆதரவு அவருக்கு.